இறைவனை வேண்டணும்னு சொல்லுவாங்க. இரண்டு கரமும் இப்படி கூப்பிட்டோம்னா நம்ம ஐம்புலனும் அடங்கி ஒரு மனசா ஆயிடணும். அந்த மனசை யார்கிட்ட கொடுக்கணும்னா அம்பாளுடைய திருவடியில கொண்டு போய் கொடுத்துடணும். நீங்களே சரணாகதிமா, உங்களை சரணம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அவங்கள தாயே நின் திருவடி சரணம்னு அந்த தாயாரை மட்டுமே நம்ம வணங்கணும். அதனால இவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க வரலட்சுமி வழிபாடு. இந்த வரலட்சுமி வழிபாட்டுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, எத்தனையோ விதமான ஸ்தோத்திரங்களும் பூஜைகளும் இருந்தாலும் இந்த சகசரநாமங்கிறது காஞ்சி சங்கராச்சாரியார் அருளிய ஒரு வழிபாடு மந்திரம், லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பண்ணீங்கன்னா 8 லட்சுமியும், இப்ப லட்சுமிக்குன்னு தனி சகஸ்ரநாமம் எல்லாம் இருந்தாலும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்டாவோ கலந்துகிட்டாவோ பார்த்தாவோ நீங்க 1008 முறை லட்சுமியினுடைய சகஸ்ரநாமங்களையும் மூல மந்திரங்களையும் வழிபாடுகளையும் பூஜைகளையும் செய்த பலன் நமக்கு கிடைக்குமா. அதனாலதான் எதுக்கும் இல்லாத ஒரு சிறப்பா இதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வரலட்சுமி வழிபாட்டிலே இப்பொழுது முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிவான் வழிபாடு செய்து இங்கே வரலட்சுமி நோன்பு கலசம் என்று சொல்லக்கூடிய அந்த கலசங்கள்ல வாசனை திரவியங்கள், உருண்டை மஞ்சள், விரலி மஞ்சள், சில்லறை காணிக்கைகள், பன்னீர், புஷ்பங்கள், மஞ்சப்படி இதெல்லாம் கலந்து அந்த கலசங்களை எல்லாம் கும்பங்களை எல்லாம் நூல் சுத்தி அலங்காரம் செய்து அந்த திருக்கலசங்களுக்கு மாவிலையினாலும் மஞ்சள் பூசிய தேங்காயினாலும் அலங்கரிக்கப்பட்டு அதிலே அம்பிகையினுடைய திருமுகங்களை ஸ்தாபனம் செய்து பக்தர்களோட அற்புதமா பாத்தீங்கன்னா விதவிதமா மாங்கல்ய சரடு, வளையலே அழகா விதவிதமா அலங்காரமான மாலைகள். எதுவுமே நம்ம மனம் கொண்ட அளவுதான் பக்திம்பாங்க. சாமி இப்படி செய்யணும்னு ஆசைப்படுறேன், அப்படி செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த, ஏன்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம நினைப்போம் என்னமோ எப்படி பண்ணாலும் ஒண்ணுதான் சாமி, இப்படி பண்ணாலும் ஒண்ணுதான், அப்படி பண்ணாலும் ஒண்ணுதான் நம்ம நினைப்போம். ஆனா அது எந்த அளவு அலங்காரம் பண்ணி ஒரு ஆர்வத்தோட அந்த அம்பிகை மேல ஒரு பிரியமாகவும் பக்தியாகவும் செய்யறோமோ அந்த அளவுதான் தாயார் நம்மளை எல்லாம் நோக்கி ஓடோடி வருவாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, கூப்பிட்டா ஓடி வருவாளா ஆத்தா அப்படிம்பாங்க. அந்த கூப்பிட்டவனே ஓடியாரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த அளவு நம்ம உண்மையால அவன் மேல பக்தியோடு இருக்கணும்.
அதனால அன்பர்கள் எல்லாம் இந்த ஒரு நல்ல பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எல்லாரும் குங்குமம் வராதவங்கலாம் குங்குமம் வாங்கிக்கங்க. மாங்கல்ய சரடு, ஜாக்கெட் பெட்டு, அந்த கவர் வராதவங்கெல்லாம் அந்த பிரசாத கவர்லாம் வாங்கிக்கணும். சொல்லக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் தவறாம கேட்டு தவறாம செய்யுங்க. அந்த பூஜைகள் பண்ணும் பொழுது மனசார உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் பிரார்த்தனை இருக்கோ அந்த அம்பாள் இடத்துல வைங்க. அம்மா உங்களுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கோம், இதெல்லாம் எனக்கு வெற்றி பண்ணி கொடுங்க, நடத்தி கொடுங்க, 16 செல்வங்களையும் கொடுங்கன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். 16 செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் மகாலட்சுமி மட்டும்தான். வேற எந்த கடவுள்கிட்ட போனீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்காது. நமக்கு எல்லா வரமும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இப்ப கலெக்டர் ஆபீஸ் மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அங்க ஒவ்வொரு இது இருக்கும். அதுபோல எல்லா விதமான 16 பேர்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னா மகாலட்சுமியினுடைய கோவில் தான். பெருமா கோவில் கூட கிடையாது, லட்சுமியினுடைய ஆலயத்துல தான் அதெல்லாம் கிடைக்கும். அதனால விநாயகர் வழிபாடோடு பூஜைகள் எல்லாம் துவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் கைகூப்பி பிள்ளையார ஒரு நிமிஷம் அப்படியே வணங்கிக்கங்க. பூசாரி ஆரம்பிக்கலாமான்னு கேளுங்க நிர்வாகத்தை.
ஏங்க ஆரம்பிக்கலாமா பூஜை?
ஆரம்பிச்சிருங்க, ஆரம்பிச்சிருங்க.
எல்லாம் குங்குமம் எல்லாம் வந்துருச்சா?
பேசாத, அமைதியா இரு.
சாமி குங்குமம் வந்துருச்சான்னு கேளுங்க, ஆரம்பிச்சுக்கலாம்.
கேட்டேன். எல்லாருக்கும் குங்குமம் வந்துருச்சுங்களாமா? பின்னாடி அந்த பக்கம் இருக்கவங்க, லாஸ்ட்ல இருக்கவங்க எல்லாரும் குங்குமம் வந்துருச்சான்னு பார்த்துங்க. வளையல், ஜாக்கெட் பெட்டு, கவர்லாம் வந்துருச்சான்னு பார்த்துங்க. வராதவங்க பக்கத்துல இருக்கவங்க கேட்டீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால நண்பர்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் கை கூப்பி கண்ண மூடி விநாயகர் பெருமானை வணங்கிக்கங்க. மகாகணபதே நமஹ. பிரார்த்தியே சிவதனயவரிஷ்டம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் சோபிதம் மோதகேனா.
அர்ணகுருஷமவால வியாழலம்போதராங்கம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
கபுதகமலவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னம் மதகஜமுகமேத்யம் சஞ்சலத்கர்ணஜுக்மோ.
அபயவரதாஸ்தம் வாசுகி யஜ்ஞசூத்திரம் வசுமதி சுதமேஷம் விக்னராஜம் நமாமி.
கரஸ்தகதலீஜோக பரசேச்சுகமோதகம்
பாலசூரிய பிரபாகரம் வந்தே பாலகணாதிபம்.
மகாகணபதயே நமः. பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் அடுத்தபடியாக பெருமாளை வணங்கிக்கணும். மகாலட்சுமியை கும்பிட்டாவே பெருமாளும் அவங்களுக்குள்ளே வந்துடுவாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம மகாலட்சுமிக்குன்னு தனிப்பட்டு செய்யறதுனால எம்பெருமான் நாராயணனை ஒரு நிமிஷம் கண்ண மூடி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. விஷ்ணவே நமஹ பிரார்த்தியே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கமம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி பிரத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். விஷ்ணவே நமஹ. பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அடுத்தபடியா நம்ம எல்லாம் வணங்கக்கூடிய வரம் தரும் அந்த வரலட்சுமி, அந்த மகாலட்சுமியை எல்லாரும் ஒரு நிமிஷம். ஏன்னா நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவுன்னு சொல்லுவாங்க. மனிதனுக்கு மட்டும்தான் ஆறறிவு. இந்த ஆறாவது அறிவுங்கிறது சொல்றதை கேட்கறது. ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை நம்ம ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தினாருன்னா மாணவர் கேட்கணும். அதுபோல உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னா இந்த பூஜையை செய்யக்கூடிய சிவாச்சாரியார் சொல்றதை கேட்கணும். அப்படி கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா எந்த முறையோட வழிபடணும்னு நான் சொல்றேன், முறையா வழிபட்டாதானே அதுக்குதானே நம்ம வந்திருக்கோம் கோவிலுக்கு. அதனால நான் சொல்ற மாதிரி அந்தந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா சுவாமியை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால ஒரு நிமிஷம் கைகூப்பி மகாலட்சுமியை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. மகாலட்சுமி நமஹ பிரார்த்தியே. வந்தே பத்மகராம் பிரசன்னவதனாம் சௌபாக்யதாம் பாக்யதாம் ஹஸ்தாப்யாம் அபயப்பிரதாம் மணிகணேர் நானாவிதைர்பூஷிதாம் பக்தாபீஷ்டபலப்பிரதாம் ஹரிஹராம் பிரம்மாதிபிஸ்சேவிதாம் பார்ஸ்வே பங்கஜ சங்க பத்மநிதிபிः யுக்தாம் சதா சக்திபிः. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
யா தேவி சர்வபூதேஷு மாதுர்ரூபேண சமஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
மகாலட்சுமிம்பிகாயை நமः. வரலட்சுமிம்பிகாயை நமः. பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
எல்லாரும் அப்படியே கை கூப்பி நான் சொல்றத கவனமா கேட்டு திருப்பி சொல்லணும். எல்லா மக்களும் சேர்ந்த மாதிரி சொல்லணும். சொல்லுங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத்
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः.
பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமः. குருவே சர்வ லோகானாம் விசஜே பவ ரோகிணாம் நிதஜே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமோ நமः.
குரவே சர்வ லோகானாம் விசஜே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமோ.